Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TikTok வந்து எப்படி உங்கள் மொபைலில் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது, இன்ஸ்டால் பண்ணி உங்களுடைய பழைய வீடியோஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் கேலரியில் சேவ் பண்ணிவிட்டு உங்களுடைய TikTok அக்கௌண்ட்டை எப்படி வந்து பெர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா TikTok வந்து சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனா ஆப்பு. இந்த ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தேழு ஆப் வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஐம்பத்தி ஒம்பது ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணாங்க. அதில் ஒன்று தான் அந்த TikTok. இப்போ நிறைய பேர் இதுக்கு முன்னாடி ஒரு ஒன் வீக் முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதாவது TikTok வந்து எப்படி ஓப்பன் பண்ணுறது, உங்களுடைய வீடியோஸ் வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஒரு ப்ரொசீஜர்லாம் போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு சரியாக ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. அது வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணால் தான் ஒர்க் பண்ணாகும். அதாவது விபிஎன் செட்டிங்ஸ்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டால் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவில் எந்த ஒரு விபிஎன்மே போடாமல் எப்படி TikTok வந்து டவுன்லோட் பண்ணுறது, அதாவது ப்ளே ஸ்டோர்லாம் கிடையாது TikTok. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிங்க் வந்து கொடுத்துருப்போம். அந்த லிங்க்கில் வந்து டேரெக்டாக நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். TikTok வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் உள்ள வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் கேலரிக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா TikTok நீ வந்து வர்றது ரொம்ப ஒரு சந்தேகம்தான். நிறைய பேர் லேடிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா காஸ்டிங்ஸ்லாம் போட்டு வீடியோ மேக் பண்ணுறதுக்குன்னே தனியாக செலவு பண்ணியிருப்பீங்க. அவங்க வந்து ரொம்பவே ஒரு வருத்தத்தோடு இருப்பீங்க, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதுக்கு வந்து நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா TikTokல கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நீங்கள் வந்து உங்கள் மொபைல் கேலரியில் டவுன்லோட் பண்ணிவிட்டு எப்படி வந்து பெர்மனெண்ட்டாக வந்து க்ளோஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து இறுதி வரைக்கும் பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பேருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா TikTok app நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுடைய மொபைலில் வந்து TikTok app இருக்கும், பட் ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகாது. அதாவது ஐம்பத்தி ஒம்பது ஆப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேன் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட் மெசேஜ் மாதிரி வரும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய TikTok வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வந்து வீடியோ வந்து ப்ளே ஆக தான் ஆரம்பிக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா TikTok தான், வேறு எந்த ஒரு ஆப்பும் கிடையாது. ஓகே, இப்போ இந்த ஆப்பை வந்து எப்படி வந்து டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து இருக்காது. TikTok ஆப்பையே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, யூடியூப்பில் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க அந்த வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆப் லிங்க்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரௌசர் போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா க்ரோம் ப்ரௌசரில் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்கீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் செகண்ட் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபைவ் செகண்ட் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணி முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I am a not robot அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீஸ் கேட்டிருக்காங்க, அதாவது மர மரங்கள் வந்து கேட்டிருக்காங்க. இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மரம் எங்கெங்கே இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் ஆயிரும். ஐ மீன் not ரோபோட்டுங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் டவுன்லோட் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றபடி எந்த ஒரு ஆடையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணாதீங்க, இந்த டிக்டாக் வந்து ஓப்பன் ஆகாது. நிறைய பேர் இந்த கம்ப்ளைண்ட் வந்து நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க. அதாவது கிரியேட் டவுன்லோட் லிங்க் அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளூ கலரில் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உன்னுடைய இன்னொரு பேஜுக்கு வந்து போகும். அந்த பேஜுக்கையும் வெயிட் பண்ணணும், ஃபைவ் செகண்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினா உங்களுடைய அந்த டிக்டாக் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வரும். இந்த இடத்துல ஓகேங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டிக்டாக் வீடியோ வந்து பார்த்தி சாரி டிக்டாக் ஆப் ஏபிகே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஓப்பன் பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக் இந்த இதை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணிக்கலாம். பழைய வீடியோஸ் வந்து எடுத்துக்கலாம். வீடியோவுக்கு லைக் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், கமெண்ட் பண்ணுறாலும் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வீடியோ பண்ணுறதுக்காக வந்து கிடையாது. உங்களுடைய ஓல்டு வீடியோஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து ஷேருங்கிற பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காப்பி லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வெளியில் வந்துருங்க. வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு லிங்க்கு கொடுத்துருப்பேன். அதாவது டிக்டாக் வீடியோ டவுன்லோடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த இது வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு தான் வருவீங்க. இந்த பேஜுக்கு வருவீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காப்பி பண்ண அந்த லிங்க் வந்து இந்த இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அப்படியே கீழே வந்தீங்கன்னா டவுன்லோட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ளே ஆக ஆரம்பிக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து எம்பி த்ரீயாக வேணுமா இல்லை ஆடியோ மட்டும் வேணுமான்னு சொல்லிட்டு இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. உங்களுடைய வீடியோஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லா வீடியோவையும் ஒன்று ஒன்றா தான் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். டவுன்லோட் பண்ணி முடிச்சுட்டு இப்போ வந்து எப்படி உங்களுடைய டிக்டாக் அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய செட்டிங்ஸ் போய்க்கோங்க. ப்ரொஃபைல் போயிட்டு மேலே வந்து த்ரீ டாட் பட்டன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் my அக்கௌண்ட்டுன்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அது அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டெலிட் ஆயிரும். இது மூலியமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா டிக்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணுறது மெத்தட் இதுதான் ப்ரொசீஜர். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து இம்பார்ட்டண்டான வீடியோ. எல்லாருமே டிக்டாக் வந்து வீடியோஸ் எல்லாமே வச்சுருப்பீங்க. மறக்காமல் உங்களுடைய டிக்டாக்ல ப்ரொஃபைல் பிக்சர் வச்சுருந்தீங்கன்னா ப்ரொஃபைல் பிக்சரையும் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து டிக்டாக் வந்து யூஸ் பண்ணணுமா வேண்டாமான்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய விருப்பம் தான். யூஸ் பண்ணுறது யூஸ் பண்ணாமல் இருக்கிறதும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணுங்கிறது இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.